அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான லைவில் வந்து நம்ம லெவன்த் எக்கனாமிக்ஸில் இரண்டு யூனிட் வந்து பார்க்க போகிறோம். நைன்த் அண்டு லெவன்த் யூனிட், தமிழ்நாட்டு பொருளாதாரம் மற்றும் இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள். இந்த இரண்டு பாடங்களிலிருந்து தான் கேள்விகள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். கேள்விக்குள்ளே போயிடலாங்களா? முதல் கேள்வி பாருங்கள். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் நாணய மாற்று வீதத்தின் அடிப்படையில் உலக மொத்த ஜிடிபி மதிப்பில் இந்தியாவின் பங்களிப்பு எத்தனை விழுக்காடாக இருந்தது? ஆன்சர் பண்ணுங்க. இரண்டு புள்ளி நான்கு சதவீதமா, இரண்டு புள்ளி மூன்று மூன்று சதவீதமா, இரண்டு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதமா, பதினேழு புள்ளி ஐந்து சதவீதமா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி இரண்டு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம். சரிங்களா? அதாவது பன்னாட்டு பண நிதியம் தான் வந்து இந்த கணிப்பு வந்து வெளியிடுவாங்க. அவங்க தான் வந்து இரண்டாயிரத்தி பதினாறில் இந்தியாவினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி வந்து எவ்வளோனா இரண்டாயிரத்தி இரநூற்றி ஐம்பத்தோரு பில்லியன் அமெரிக்க டாலராக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அது வந்து நாணய மாற்று வீதத்தினுடைய அடிப்படையில் வந்து இரண்டு புள்ளி ஒன்பது ஒன்பது விழுக்காடு. இந்தியாவினுடைய மக்கள் தொகை உலக மக்கள் தொகையில் வந்து பதினேழு புள்ளி ஐந்து சதவீதம். சரிங்களா? இந்தியாவுடைய நிலப்பரப்பு வந்து நமக்கு தெரியும் இரண்டு புள்ளி நான்கு சதவீதம். இரண்டாவது கேள்வி பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டின் புதிய தொழிற் கொள்கையானது கீழ்காணும் எந்த துறையில் பெரும் வளர்ச்சியை தடை செய்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. தொழில் உரிமங்களா, பொதுத்துறை நிறுவனங்களா, வெளிநாட்டு முதலீட்டு கொள்கையா, வேளாண் துறையா? எந்த துறையில் வந்து பெரும் வளர்ச்சியை வந்து தடை செய்தது? ஆன்சர் பார்த்தலாமா? அதாவது புதிய தொழிற்கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஜூலை மாதம் இருபத்தி நாலாம் தேதி தான் வந்து பிரதமர் வந்து அறிவித்தார். அதன் மூலியமாக வந்து தொழில் உரிமங்கள் வந்து மேம்படுத்தப்பட்டது, பொதுத்துறை நிறுவனங்கள் உள்கட்டமைப்பு வந்து மேம்படுத்தப்பட்டது, வெளிநாட்டு முதலீட்டு கொள்கையெல்லாம் எல்லாமே மேம்படுத்தப்பட்டது. விவசாயம் தான் வந்து என்னது பெரும் வளர்ச்சி வந்து தடை செய்யப்பட்டது. விவசாயத்தினுடைய வளர்ச்சி தடை செய்யப்பட்டது. ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்ட். சரிங்களா? இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று புதிய தொழிற்கொள்கையில தான் வந்து எல்பிஜி வந்து அறிமுகம் செய்யப்பட்டது. லோக்கல் லிபரலைசேஷன், அதாவது தா தாராளமயமாதல், பிரைவேட்டிசேஷன், அடுத்து வந்து குளோபலைசேஷன், உலகமயமாதல். சரிங்களா? இது நமக்கு தெரிஞ்சிருக்கும். மூன்றாவது கேள்வி பார்ப்போமா? மூன்றாவது கேள்வி வந்து பொறுத்துக. மாங்கனீசு சுரங்கம் எங்கே இருக்குது? பாக்சைட் சுரங்கம் எங்கே இருக்குது? இரும்புத்தாது சுரங்கம் எங்கே இருக்குது? மாலிப்டினம் ரசாயனம் தாது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணுங்கள். தமிழ்நாட்டு பொருளாதாரம் படம் இருக்கு இல்லையா, அதில் கொடுத்துருப்பாங்க.
ஆன்சர் பார்த்துடலாமா? மாங்கனீசு சுரங்கம். மாங்கனீசு சுரங்கம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம். மாங்கனீசு வந்து சேலம். அடுத்து பாக்சைட் சுரங்கம். பாக்சைட் வந்து எங்கே இருக்குது? ஏற்காடு. இந்த ஏற்காடும் சேலம் மாவட்டத்தில் தான் இருக்குது. பாக்சைட் வந்து ஏற்காடு. இரும்புத்தாது சுரங்கம் வந்து இரும்புத்தாது சுரங்கம் கஞ்சமலை. இந்த கஞ்சமலையும் வந்து என்னது? சேலம் மாவட்டத்தில் தான் இருக்குது. பாருங்கள், மாங்கனீசு சுரங்கம், பாக்சைட் சுரங்கம், அப்புறம் இரும்புத்தாது, இது எல்லாமே சேலம் மாவட்டத்தில் தான் இருக்குது. மாலிப்டினம் ரசாயனம் தாது வந்து கரடிக்குட்டம். இது வந்து மதுரை மாவட்டத்தில் இருக்க கரடிக்குட்டம். சரிங்களா? அப்போ ரெண்டு மூணு ஒன்று சாரி மூணு நாலு ஒன்று இரண்டு மூணு நாலு ஒன்று இரண்டு ஆப்ஷன் சி தான் மூணாவது கேள்விக்கு கரெக்டான ஆன்சர். நாலாவது கேள்வி பாருங்க, தமிழ்நாட்டில் எத்தனை வேளாண் காலநிலை மண்டலங்கள் உள்ளன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் வந்து மொத்தம் எத்தனை வேளாண் காலநிலை மண்டலங்கள், என்னது அக்ரோ கிளைமேட்டிக் ஜோன்ஸ், இங்கே பார்த்தீங்களா அக்ரோ கிளைமேட்டிக் ஜோன்ஸ். நாலாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? தமிழ்நாட்டில் வந்து மொத்தம் ஏழு அக்ரோ கிளைமேட்டிக் ஜோன்ஸ் இருக்குது, ஏழு வேளாண் காலநிலை மண்டலங்கள் இருக்குது. அதே போல் தேசிய உதிரி பூக்கள் உற்பத்தியில் வந்து தமிழ்நாடு முதல் இடத்தில் இருக்குது. பழங்கள் உற்பத்தியில் வந்து மூன்றாவது இடத்தில் இருக்குது. ஐந்தாவது கேள்வி, எம்ஆர்டிபி ஒழிப்பு, போட்டிக்குழு, பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம், குளிர்பதன கிடங்கு ஆணை எந்தெந்த வருஷம் அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணுங்கள். ஐந்தாவது கேள்விக்கு ஆன்சர் பார்க்கலாங்களா? எம்ஆர்டிபி ஒழிப்பு. எம்ஆர்டிபி அப்படின்னா என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முற்றுரிமை வாணிப கட்டுப்பாட்டு சட்டம். அதுதான் வந்து என்ன பண்ணுறாங்க, அதாவது முற்றுரிமை ஒருத்தருக்கு மட்டும் ஏகபோக உரிமை இருக்குது பற்றியா, அதை வந்து ஒழிச்சிட்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தான் வந்து புதிய தொழில் கொள்கையை அறிமுகப்படுத்துறதை வச்சு என்ன பண்ணுறாங்க, இந்த முற்றுரிமை வந்து ஒழிக்கப்பட்டது, எம்ஆர்டிபி ஒழிக்கப்பட்டது. அப்போ ஒன்றுக்கு வந்து நாலு, ஒன்றுக்கு வந்து நாலு. அடுத்து அதை அடுத்து இரண்டாயிரத்தி பத்தில் வந்து போட்டிக்குழு ஏற்படுத்தப்பட்டது. இந்த போட்டிக்குழு வந்து என்னென்னா பொருளாதார போட்டி நடைமுறைகளை வந்து கண்காணிக்கிறதுக்காக போட்டிக்குழு வந்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. பிக்கு வந்து மூணு. பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம் நம்ம எல்லாருக்கும் தெரியும், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் வந்து என்னது பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. சரிங்களா? எப்போ? பிப்ரவரி பதினெட்டு இரண்டாயிரத்தி பதினாறில் தான் பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. இதில் வந்து விவசாயிகள் வந்து கோடைகால பயிர்களுக்கு வந்து இரண்டு சதவீதம், அப்புறம் வந்து குறுவை சாகுபடி பயிர்களுக்கு ஒன்றரை சதவீதம் அப்படின்னு சொல்லி ஒரு சீரான சந்தா தொகை கட்ட உதவுது. சரிங்களா?
அப்போ சிக்கு வந்து இரண்டு. குளிர்பதன கிடங்காணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து அஞ்சு ஐம்பத்தி அஞ்சில் வந்து அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் கொண்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் அத்தியாவசிய பொருட்கள் சட்டம். அந்த அத்தியாவசிய பொருட்கள் சட்டத்தினுடைய மூன்றாவது பிரிவின்படி தான் குளிர்பதன கிடங்கு ஆணை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஏற்படுத்தப்பட்டது. குளிர்பதன கிடங்கு ஆணை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் ஏற்படுத்தப்பட்டது. அப்போ நாலு மூணு இரண்டு ஒன்று தான் சரி. நாலு மூணு இரண்டு ஒன்று ஆப்ஷன் சி தான் வந்து ஐந்தாவது கேள்விக்கு சரியான விடை. அடுத்த ஆறாவது கேள்வி பார்ப்போமா? தவறான கூற்றை காண்க. கிசான் கிரெடிட் அட்டை என்பது கடன் தேவைப்படுகிற ஒவ்வொரு விவசாயியின் தகுதிக்கேற்ப கடன் மிக எளிதாக மற்றும் சரியான நேரத்தில் வழங்குவதற்கான ஓர் ஏற்பாடாகும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. இந்த அட்டையை மைய வங்கி மற்றும் நபார்டு வங்கி வழங்குகிறது. விவசாயிகள் கடனுக்காக முறைசாரா வங்கிகளை சார்ந்திருப்பதை குறைப்பதே இதன் நோக்கம். இதில் எந்த கூற்று வந்து தவறானது அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் பார்த்துடலாமா? ஆறாவது கேள்விக்கு வந்து ஆப்ஷன் ஏ பாருங்க. கிசான் கிரெடிட் அட்டை என்பது கத கடன் தேவைப்படுகிற ஒரு விவசாயியின் தகுதிக்கு ஏற்ப கடன் மிக எளிதாக மற்றும் சரியான நேரத்தில் வழங்குவதற்கான ஒரு ஏற்பாடு. இது வந்து மிகச்சரி. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. இதுவுமே வந்து எனது மிகச்சரி. தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு மைய வங்கி மற்றும் விவசாய மற்றும் கிராமப்புற மேம்பாட்டுக்கான தேசிய வங்கி தான் வந்து இதை வந்து தொடங்கப்பட்டது. அதாவது நபார்டு, விவசாயம் மற்றும் கிராமப்புற மேம்பாட்டுக்கான தேசிய வங்கி அப்படிங்கிறது National Bank of Agriculture and Rural Development, NABARD bank தான் தொடங்குது. அதாவது ஆர்பிஐயும் நபார்டும் சேர்ந்து தொடங்குறாங்க. இந்த அட்டையை மைய வங்கி மற்றும் நபார்டு வழங்கி வருகிறதுன்னு கொடுத்துருக்காங்களா, அது தவறு. இதுதான் வந்து தவறு. இதை வந்து தொடங்குனது தான் மைய வங்கி மற்றும் நபார்டு வங்கி. இதை வழங்கக்கூடிய வங்கிகள் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிராந்திய மற்றும் கிராமப்புற கூட்டுறவு மற்றும் பொதுத்துறை வங்கிகள் தான் வந்து இந்த அட்டையை வந்து வழங்குது. சரிங்களா? இந்த கடன் அட்டையை பிராந்திய கிராமப்புற கூட்டுறவு மற்றும் பொதுத்துறை வங்கிகள் வந்து வழங்குது. அப்போ விவசாயிகளின் கடனுக்காக முறைசாரா வங்கிகளை சார்ந்திருப்பதை குறைப்பது தான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். ஆப்ஷன் டியும் கரெக்டு. நமக்கு தவறான கூற்று வந்து இதில் ஆப்ஷன் சி தான். பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதில் தான் எடுத்திருக்காங்க. பொறுத்துக, எல்காட்டு நிறுவனங்களை வந்து அந்த ஊர்கள் வந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. மாவட்டங்களையும் ஊர்களையும் பொருத்த சொல்லியிருக்காங்க. கவனமாக ஆன்சர் பண்ணுங்கள்.
ஏழாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? சென்னை, சென்னைக்கு வந்து சோழிங்கநல்லூர். சரிங்களா? சோழிங்கநல்லூர். கோயம்புத்தூர் வந்து விளாங்குறிச்சி, கோயம்புத்தூர் விளாங்குறிச்சி. மதுரை வந்து இலந்தைக்குளம், மதுரை இலந்தைக்குளம். திருச்சிராப்பள்ளி வந்து நாவல்பட்டு. அப்போ நாலு மூன்று இரண்டு ஒன்று, நாலு மூன்று இரண்டு ஒன்று, ஆப்ஷன் சி தான் ஏழாவது கேள்விக்கு கரெக்டான ஆன்சர். எட்டாவது கேள்வி பார்ப்போமா? அதாவது தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மா மாநிலத்திலையும் என்ன மாதிரியான நிறுவனங்கள் புகழ் பெற்று இருக்குது அப்படின்னு சொல்லி பொருத்த சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் பொருத்தி ஆன்சர் பண்ணுங்கள். எட்டாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? எட்டாவது கேள்விக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பேருந்து கட்டுமான தொழிலகங்கள், அதாவது இந்த வண்டி இதுக்கெல்லாம் வந்து பாடி கட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அது எங்கே? பேருந்து கட்டுமான தொழிலகங்கள் வந்து கரூர், கரூரில் தான். அதே போல் ஜவ்வரிசி தயாரிப்பு நிறுவனங்கள் வந்து சேலத்தில் இருக்குது. ஜவ்வரிசி தயாரிப்பு நிறுவனங்கள் சேலம். தமிழகத்தினுடைய நுழைவாயில் என்று அழைக்கப்படக்கூடிய நகரம் முத்து நகரம் என்று அழைக்கக்கூடிய தூத்துக்குடி. பருத்தி அறுவை சிகிச்சை பொருட்கள் வந்து ராஜபாளையத்தில் தயாரிக்கிறாங்க. அப்போ நாலு இரண்டு ஒன்று மூணு ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டான ஆன்சர். சரிங்களா? வேறு சிலது வந்து நம்ம கேள்வியில் வரும், அதில் இல்லாததுக்கு நம்ம மொத்தமாக அந்த பாக்ஸில் இருக்கிறத பார்த்துடலாம். சரிங்களா? ஒன்பதாவது கேள்வி பாருங்க. வேளாண்மை அல்லது தோட்டப்பயிர்கள் அல்லது கால்நடை பொருட்களை வர்த்தகம் செய்வதற்கு மாநில அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு சட்டப்பூர்வமான அமைப்பு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. பெரிய உணவு பூங்காவா, ஒருங்கிணைந்த குளிர் இணைப்பா, தர உத்தரவாத திட்டமா, விவசாய பொருட்களுக்கான அங்காடியா? எது வந்து வேளாண்மை அல்லது தோட்டப்பயிர் அல்லது கால்நடை பொருட்களை வர்த்தகம் செய்வதற்கு மாநில அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு சட்டப்பூர்வமான அமைப்பு? அங்காடி குழு. ஒன்பதாவது கேள்விக்கு ஆன்சர் வந்து அங்காடி குழு. விவசாய பொருட்களுக்கான அங்காடி குழு, agricultural produce market committee, A P M C அப்படின்னு சொல்லுவாங்க. Agricultural produce market committee. இதனுடைய பணிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேளாண் சந்தைகளில் பொது மற்றும் தனியார்களிடையே கூட்டுறவை வளர்ச்சி பெற செய்தல். சரிங்களா? அதாவது வேளாண் சந்தையில் பொது மற்றும் தனியார்களுக்கிடையே கூட்டுறவை வந்து வளர்ச்சி பெற செய்தல், சந்தை சார்ந்த விரிவாக்க சேவைகளை விவசாயிகளுக்கு வழங்குதல், விலை நிர்ணயம் மற்றும் அங்காடி பரிமாற்றங்களில் வெளிப்படைத்தன்மையை கொண்டு வருதல். அதே போல் விவசாய உற்பத்தி விற்பனை செய்த அதே நாளில் விவசாயிகளுக்கு பணம் செலுத்துவதை உறுதி செய்தல்.
அந்த உற்பத்தி செய்யக்கூடியதுக்கு வந்து விற்பனை செய்கிறாங்களா, விற்பனை செய்த உடனே விவசாயிகளுக்கு வந்து பணம் கிடைக்கிறத வந்து உறுதி செய்தல். அப்புறம் வேளாண் நடவடிக்கைகளை வந்து ஊக்குவித்தல். இது எல்லாமே வந்து இந்த விவசாய பொருட்களுக்கான அங்காடி குழுவினுடைய பணிகள். சரிங்களா? பத்தாவது கேள்வி பார்ப்போம். பொறுத்த சொல்லியிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் அதே தான் என்னென்ன தொழில்கள் அப்படிங்கிற மாதிரி, என்னென்ன முக்கியமான தமிழ்நாட்டினுடைய நகரங்களில் முக்கியமானது என்ன நடக்குது அப்படிங்கிறத பொருத்த சொல்லியிருக்காங்க. சேலத்தில் என்ன, திருச்செங்கோடு, கரூர், சங்ககிரி, இதற்கு பொருத்தமான அந்த பணிகளை வந்து தேர்ந்தெடுத்து ஆன்சர் பண்ணுங்கள். தொழில்துறை சார்ந்தது. பத்தாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? ஓகே. சேலம் சேலம் வந்து அங்கே வந்து எஃகு, நமக்கு செயில் அங்கே இருக்குன்னு நேற்று தெருவில் பார்த்துருப்போம் இல்லையா, செயில். அதே போல் எஃகு, மரவள்ளி கிழங்கு இது வந்து அங்கே சேலத்தில் அதிகமாக உற்பத்தி ஆகக்கூடியது. திருச்செங்கோட்டில் வந்து போர் போடுறாங்களா, போர்வெல், ஆழ்துளை பணியிடும் பணிகள். கரூரில் வந்து வாகன புனைபவர், இப்போ தான் பார்த்தோம் என்னது கட்டுமானம், வாகன கட்டுமானம். சங்ககிரி வந்து லாரி களத்தொழில், லாரிகளுக்கான அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குல்லையா, அதான் லாரி களத்தொழில். அப்போ நாலு ஒன்று ரெண்டு மூணு, நாலு ஒன்று ரெண்டு மூணு, ஆப்ஷன் சி தான் வந்து பத்தாவதுக்கு கரெக்டான ஆன்சர். ராணிப்பேட்டையில் வந்து தோல் உற்பத்தி அதிகமாக நடக்கும். சரிங்களா? ராணிப்பேட்டையில் தோல் உற்பத்தி, அதே போல் ஆம்பூர்லேயும் தோல் உற்பத்தி. ராணிப்பேட்டை, ஆம்பூர், வாணியம்பாடி இது எல்லாமே தோல் உற்பத்தி. தோல் உற்பத்தின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது, தமிழகத்துடைய பங்கு வந்து முப்பது சதவீதம் முப்பது சதவீதம். அதே போல் தோல் பொருட்கள் தயாரிப்பில் வந்து எழுபது சதவீதம் வந்து தமிழ்நாடு பங்களிப்பு செய்கிறது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சேலத்தில் வந்து விசைத்தறி, கைத்தறி, ஜவுளி இது எல்லாமே சேலத்தில் இருக்குது. விசைத்தறி, கைத்தறி, ஜவுளி, எஃகு, மரவள்ளி கிழங்கு நமக்கு ஆல்ரெடி இருக்குது. சங்ககிரியில் வந்து லாரி களத்தொகுதிகள் வந்து இருக்குது. திருச்செங்கோட்டில் வந்து ஆழ்துளை பணியிடும் பணிகள், ஆழ்துளையிடும் பணிகள். நாமக்கல்லில் வந்து பொதுவாக வந்து போக்குவரத்து, சரிங்களா, அங்கே வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ் கம்பெனிஸ் அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்து நம்ம கோழி பண்ணை இருக்கு இல்லையா, கோழி பண்ணை வந்து நாமக்கல். ஈரோட்டில் வந்து விசைத்தறி, மஞ்சள், தமிழ்நாடு இந்தியாவிலேயே வந்து அதிகமாக மஞ்சள் உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலம் வந்து தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் வந்து ஈரோடு தான். சரிங்களா? ஈரோட்டில் வந்து மஞ்சள் சந்தை இருக்குது. கோயம்புத்தூரில் வந்து நூற்பு ஆலைகள், பொறியியல் தொழிற்சாலை, சரிங்களா. அதே போல் வீட்டு உபயோகத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே கோயம்புத்தூரில் தயாரிப்பாங்க. கோயம்புத்தூர் வந்து கோயம்புத்தூர் பற்றி பின்னாடி ஒரு கே திருப்பூர் பற்றி பின்னாடி ஒரு கேள்வி வந்து நம்ம அதை பார்த்துடலாம். ராஜபாளையத்தில் பருத்தி அறுவை பருத்தி அப்புறம் அறுவை சிகிச்சை பொருட்கள். சிவகாசி வந்து தீப்பெட்டி பட்டாசு தொழில். இந்தியாவினுடைய தொண்ணூறு சதவீதம் அந்த தீப்பெட்டி உற்பத்தி இருக்குல்ல, மொத்த உற்பத்தியில் தொண்ணூறு சதவீதம் பங்கு வந்து சிவகாசியில் தான் வந்து உற்பத்தி ஆகிறது. அதே போல் வேதி உரங்கள் செய்கிறாங்களா, வேதி உரங்களில் த தூத்துக்குடி தூத்துக்குடியில் வந்து வேதி உரங்கள் செயல்பாடு அதிகமாக இருக்குது.
பதினொன்றாவது கேள்வி பார்ப்போமா? பண்டங்கள் மற்றும் சேவைகள் மீதான வரி நடைமுறைக்கு வந்த நாள் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. நமக்கு தெரியும்ல என்னது? பண்டங்கள் மற்றும் அதாவது G S T, gross service tax, goods and service tax, சரிங்களா? குட்ஸ் அண்டு சர்வீஸ் டேக்ஸ் வந்து நடைமுறைக்கு வந்த நாள் வந்து ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. இது நாடாளுமன்றத்தில் எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது? மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி பதினேழு ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழில் நடைமுறைக்கு வந்தது. இது வந்து ஒரு மறைமுக வரி ஜிஎஸ்டி. அதற்கு முன்னாடி இருந்தது வந்து வேட், சரிங்களா? வேட்டுங்கிற வரி இருந்துச்சு. பன்னிரெண்டாவது கேள்வி, கீழ்வரும் எக்குழுவின் பரிந்துரைப்படி சட்ட ரீதியிலான நீர்மை விகிதம் மற்றும் ரொக்க இருப்பு விகிதம் வந்து குறைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த குழுவின் பரிந்துரை அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணுங்க. ராஜா செல்லையா குழுவா, நரசிம்மன் குழுவா, அல்லது ராதாகிருஷ்ணா குழுவா, வி கே ஆர் வி ராவ் குழுவா? பன்னிரெண்டாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? பன்னிரெண்டாவது கேள்விக்கு ஆன்சர் வந்து என்னது? சட்ட ரீதியிலான நீர்மை விகிதம் மற்றும் ரொக்க இருப்பு விகிதம் குறைக்கப்பட்டது வந்து நரசிம்மன் குழு. ராஜா செல்லையா குழு வந்து என்னன்னா இறக்குமதிக்கான தீர்வைகளை வந்து பெருமளவு குறைக்க பரிந்துரை செய்தது தான் வந்து ராஜா செல்லையா குழு, சரிங்களா? பதிமூணாவது கேள்வி பார்ப்போமா? தமிழ்நாட்டின் உயர்கல்வி மொத்த சேர்க்கை விகிதம் இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழு அனைத்து மாநிலங்கள் மற்றும் தேசிய சராசரியை விட அதிகமாக உள்ளது. தமிழ்நாட்டுடைய மொத்த உயர்கல்வி சேர்க்கை விகிதம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. பதிமூணாவது கேள்விக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி நாற்பத்தாறு புள்ளி ஒம்பது சதவீதம் வந்து தமிழ்நாட்டினுடைய உயர்கல்வி மொத்த சேர்க்கை விகிதம். இது வந்து நம்ம இந்தியாவினுடைய உயர்கல்வி சேர்க்கை சராசரியை விட அதிகமாக இருக்கிறது. பதினாலாவது கேள்வி பார்ப்போமா? தவறான இணையை தேர்வு செய்க. இந்தியாவின் நூல் கிண்ணம் திருப்பூர், காற்றழுத்த, சரிங்களா, காற்று முத்த அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, மன்னிக்கணும், காற்றழுத்த விசை குழாய் நகரம், அதாவது இந்த கம்ப்ரஸர் கோயம்புத்தூர், பின்னலாடைகளின் நகரம் திருப்பூர், வங்கி தலைநகரம் சென்னை. இதில் வந்து எந்த இணை வந்து தவறு அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணுங்க.
பதினாலாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? இந்தியாவின் நூல் கிண்ணம் வந்து தமிழ்நாடு, திருப்பூர் கிடையாது. சரிங்களா? திருப்பூர் வந்து பின்னலாடைகளின் நகரம் தான் திருப்பூர். அதே போல் காற்றழுத்த விசைக்குழாய் நகரம் வந்து கோயம்புத்தூர். கம்ப்ரஸரு, அப்புறம் இந்த மிக்சி, சாரி மிக்சி கிடையாது, கிரைண்டர்லாம் செய்கிறாங்களா, இதெல்லாமே கோயம்புத்தூரில் வீட்டு உபயோகத்துக்கான பொருட்கள் கோயம்புத்தூரில் தான் அதிகமாக செய்கிறாங்க. அதே போல் பருத்தி செய்கிறாங்க. பின்னலாடைகளின் நகரம் வந்து திருப்பூர் வந்து கரெக்டு. வங்கி தலைநகரம் சென்னை கரெக்டு. சரிங்களா? பதினைந்தாவது கேள்வி பார்ப்போம். கீழ்வரும் எக்குழுவின் பரிந்துரைப்படி வாராக்கடன் மற்றும் சொத்து மதிப்பினை கணக்கிட புதிய விதிமுறைகள் வகுக்கப்பட்டன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. வாராக்கடன் மற்றும் சொத்து மதிப்பை கணக்கிட புதிய விதிமுறைகள் வகுக்கப்பட்டது எந்த குழுவினுடைய பரிந்துரை? ஆன்சர் பார்த்துடலாமா? பதினைந்தாவது கேள்விக்கு வந்து நரசிம்மன் குழு தான். நரசிம்மன் குழு எப்போ எந்த எந்த வருஷம் இந்த குழு வந்து வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தான் நரசிம்மன் குழு வந்து உருவாக்கப்பட்டது. சரிங்களா? ஓகே, பதினாறாவது கொஸ்டின் போயிடலாம். கூற்று காரணமாக கொடுத்துருக்காங்க. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டின் சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கையின்படி நானூறு சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் அறிவிக்கப்பட்டன. காரணம், இதனால் பெரும்பாலான விவசாயிகள் தங்கள் விளைநிலங்களையும் வாழ்வாதாரத்தையும் இழக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. ஆன்சர் பண்ணுங்க. ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுலேருந்து கேட்டிருக்காங்க. பதினாறாவது கேள்விக்கு பார்க்கலாமா? இரண்டாயிரத்தி அஞ்சில் என்னது சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கையின்படி நானூறு சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் வந்து அறிவிக்கப்பட்டது. அதன் காரணமாக பெரும்பாலான விவசாயிகள் வந்து அவருடைய விளைநிலங்களையும் வாழ்வாதாரத்தையும் இழக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. கூற்று சரி, காரணம் சரி. காரணம் வந்து கூற்றை சரியாக விளக்குகிறது. ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டான ஆன்சர். சரிங்களா? ஆசியாவினுடைய முதல் ஏற்றுமதி செயலாக்க மண்டலத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இந்திய அரசு வந்து காண்ட்லா என்னும் இடத்தில் துவங்கியது. காண்ட்லா, சரிங்களா, மும்பையில் இருக்குது காண்ட்லா ஹார்பர் இல்லையா சொல்லுவாங்க, காண்ட்லா ஹார்பர்னு சொல்லுவாங்க. அங்கே அந்த காண்ட்லாவில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் முதல் ஏற்றுமதி செயலாக்க மண்டலம் வந்து அமைக்கப்பட்டது. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் துவக்க காலத்தில் வந்து ஏழு economic zones Bombay, Noida, Surat, Chennai, Falta, Visakhapatnam போன்ற இடங்களிலெல்லாம் துவங்கப்பட்டது. சரிங்களா? அதாவது காண்ட்லாவில் ஏற்று ஏற்படுத்தப்பட்ட ஏற்றுமதி செயலாக்க மண்டல வெற்றியை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மேலும் ஏழு இடங்களில் வந்து தொடங்குறாங்க. எங்கெங்கே? பம்பாய், நொய்டா, சூரத், சென்னை, ஃபால்டா, விசாகப்பட்டினம் போன்ற இடங்களெல்லாம் இந்த எக்கனாமிக் ஸ்பெஷல் ஜோன்ஸ் வந்து துவங்குறாங்க.
பதினாலாவது கேள்வி, ஏற்றுமதி செயலாக்க மண்டல மாதிரிகளின் பயன்பாட்டை உணர்ந்த முதன்மை நாடு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. பதினேழாவது கேள்விக்கு யார்? இந்தியா தான். இந்தியா தான் வந்து ஏற்றுமதி செயலாக்க மண்டல மாதிரிகளின் பயன்பாட்டை உணர்ந்த முதன்மை நாடு. இந்த பிளானிங் வந்து, அதாவது இந்த ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன், சிறப்பு பொருளாதார மண்டலங்கள், இது வந்து ரெண்டாயிரத்தில் தான், சரிங்களா? அதாவது நேரடி முதலீட்டை ஈர்ப்பதற்காக இரண்டாயிரம் ஆண்டு தான் ஏப்ரல் மாதம் இந்த சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கை வந்து உருவாக்கப்பட்டது. இரண்டாயிரம் ஆண்டில் சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கை உருவாக்கப்பட்டது. அதற்கப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து ஆண்டின் சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கையின்படி நானூறு சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் வந்து அறிவிக்கப்பட்டது. பதினெட்டாவது கேள்வி பாருங்க. சென்னை மிகப்பெரிய அளவிலான வாகன உதிரி பாகங்கள் தயாரிப்புக்கான இடமாக விளங்குவதால் டேஸ் என அழைக்கப்படுகிறது. குட்டி ஜப்பானா, தமிழகத்தின் நுழைவாயிலா, மருத்துவ தலைநகரமா, ஆசியாவின் டெட்ராய்டா? பதினெட்டாவது கேள்விக்கு ஆன்சர் வந்து என்னது? வாகன உதிரி பாகங்கள் தயாரிப்புக்கு ஆசியாவின் டெட்ராய்டு என சென்னை வந்து அழைக்கப்படுகிறது. சரிங்களா? நேரு அவர்கள் வந்து சிவகாசியை வந்து குட்டி ஜப்பான் அப்படின்னு அழைத்திருப்பார். பத்தொன்பதாவது கேள்வி, தமிழ்நாட்டில் பெறப்படும் மின்னாற்றலில் அதிகளவு ஆற்றல் எந்த மூல ஆதாரத்தின் மூலம் பெறப்படுகிறது? அனல் மின் நிலையமா, புனல் மின் நிலையமா, நீரா அல்லது காற்று சூரிய ஒளியா? எந்த இதுலேருந்து அதிகமான மின்னாற்றல் வந்து நமக்கு கிடைக்குது? பத்தொன்பதாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாங்களா? பத்தொன்பதாவது கேள்விக்கு வந்து என்னது? அனல் மின் நிலையம், தெர்மல் பவர் பிளான்ட்லேருந்து தான் அதிகமான எலக்ட்ரிசிட்டி வந்து நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணுறோம். நம்ம நெய்வேலி இருக்கு இல்லையா, லிக்னைட் கார்பரேஷன், அங்கேருந்து நம்ம அந்த பழுப்பு நிறக்கரி எடுத்து அது எல்லாமே வந்து என்னது எரித்து அந்த அனல் மூலயமா, அந்த வெப்பத்தின் மூலயமா மின்சாரம் தயாரிக்கிறோம். ஓகே, அதே போல் காற்று மின் உற்பத்தியில் வந்து தமிழகத்தில் தமிழ்நாடு வந்து ஐந்தாவது இடம், உலகத்திலேயே வந்து இந்தியா வந்து மூன்றாவது இடத்தில் இருக்குது. சரிங்களா? லாஸ்ட் கொஸ்டின், இரண்டாயிரத்தி பதினாறில் உள்நாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்களின்படி முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? உள்நாட்டு சுற்றுலா பயணிகளுடைய வருகை கொடுத்துரு கேட்டிருக்காங்க.
தமிழ்நாடு தான். உள்நாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து அதிகமாக வந்து எங்கள் தமிழ்நாட்டுக்கு தான் வர்றாங்க. பிற மாநிலங்களிலிருந்து அப்புறம் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து வருகை வந்து அதிகமாக இருக்கிறதும் தமிழ்நாட்டு தான். பிற மாநிலங்களிலும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை வந்து என்னது தமிழ்நாடு. அதே போல் தமிழ்நாட்டிலும் பிற மாநிலங்களிலும் உள்நாட்டு சுற்றுலா பயணிகளுடைய வருகையும் வந்து தமிழ்நாடு தான் வந்து டாப்பில் இருக்குது. செகண்ட் பிளேஸில் வந்து யூபி, தேர்ட் பிளேஸ் வந்து ஆந்திர பிரதேசம். டுவெண்ட்டீன்த் கொஸ்டினுக்கு வந்து தமிழ்நாடு தான் ஆன்சர். செகண்ட் பிளேஸ் வந்து என்னது யூபி, உத்தரப்பிரதேசம். இது வந்து இரண்டாவது இடம் உள்நாட்டு சுற்றுலா பயணிகளுடைய வருகையில். மூன்றாவது இடம் வந்து ஆந்திர பிரதேசம், நாலாவது இடம் வந்து மத்திய பிரதேசம் வந்து ஃபோர்த் பிளேஸ். சரிங்களா? ஓகே, இன்றைக்கான லைவ் கிளாஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பில் வந்து இந்தியாவினுடைய மொத்த மக்கள் தொகையை கொடுத்துருக்காங்க. ரெண்டு கோடியே இருபத்தோரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு. அந்த பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க இல்லையா, பிற சேர்க்கை அப்படின்னு சொல்லி. அதில் போய் பார்த்தீங்கன்னா மொத்த மக்கள் தொகை, ஆண்கள் எவ்வளவு, பெண்கள் எவ்வளவு, பிறப்பு விகிதம் ஆயிரத்துக்கு எவ்வளவு, இறப்பு விகிதம் எவ்வளவு, வளர்ச்சி விகிதம் ஆயிரத்துக்கு எவ்வளவு, அதிக மக்கள் தொகை கொண்ட மாவட்டங்கள் என்னென்ன. தமிழ்நாட்டில் வந்து சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், திருவாரூர். இதெல்லாம் ஏறு வரிசையில் இல்லை இறங்கு வரிசையில் கேட்கலாம். அதிக மக்கள் தொகை கொண்ட மாவட்டங்கள் வந்து சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், திருவாரூர். இதெல்லாமே அதிக மக்கள் தொகை கொண்ட மாவட்டங்கள். தமிழ்நாட்டு பொருளாதாரம் சார்ந்து அதிகமான கேள்வி வந்து நம்ம எக்கனாமிக்ஸில் எதிர்பார்க்கலாம். அதனால் தமிழ்நாடு சார்ந்து பொருளாதார பாடங்கள் வந்து ரொம்ப தெளிவாகவும் நல்ல முறையிலையும் படிச்சுக்க வேண்டிய தேவை வந்து நமக்கு இருக்குது. சரிங்களா? அதே போல் உயர்கல்வி விகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயர்கல்வி விகிதத்தில் தமிழ்நாடு வந்து இரண்டாயிரத்தி பதினாறு டு பதினேழில் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் நாற்பத்தாறு புள்ளி ஒம்பது. செகண்ட் பிளேஸில் வந்து மகாராஷ்டிரா, அடுத்து வந்து உத்தரப்பிரதேசம், ஒடிசா, பீகார் இருக்குது. ஓவரால் இந்தியா, மொத்த இந்தியா பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய உயர்கல்வி சேர்க்கை விகிதம் இருபத்தி அஞ்சு புள்ளி இரண்டு சதவீதம் இருக்குது. இதுவுமே வந்து பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. உடல்நல குறியீடு தமிழ்நாடு வந்து மூன்றடுக்கு உடல்நல அடிப்படை கட்டமைப்பை வந்து கொண்டிருக்கு. சரிங்களா? அதே போல் கல்வி பற்றி கொடுத்துருப்பாங்க. வங்கித்துறை, அதே போல் துறை வாரியான பங்களிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய மொத்த உற்பத்தியில் அதிக பங்களிப்பு தரக்கூடிய துறை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வணிகத்துறை, சேவைத்துறை தான் வந்து அதிகமான பங்களிப்பு தரும். சரிங்களா? கடைசியாக வந்து வேளாண்மை தரும். அதிக இடம் வந்து ஒன்று வந்து பணிகள் துறை, அது எவ்வளோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் தரும். அதுக்கப்புறம் வந்து தொழில்துறை வந்து ஒரு இருபத்தெட்டு பர்சன்டேஜ், அக்ரிகல்ச்சர் வேளாண்மை துறை வந்து ஒரு எட்டு பர்சன்டேஜ். இது வந்து துறை வாரியான பங்களிப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகே, இன்றைக்கான லைவ் கிளாஸ் வந்து முடிஞ்சிருச்சு. மீண்டும் நாளைக்கான லைவ் கிளாஸில் பார்ப்போம். Thank you.